வணக்கம், என் பெயர் சஷ்மிதா, ஃபஸ்ட்டு பிஎஸ்சி ஏஎம்எல் மாணவி. எனக்கு கொடுத்த டாபிக் அம்மா. அதனை எழுதியவர் இளம்பிறை. இளம்பிறை திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள சாட்டியங்குடி கிராமத்தில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் பஞ்சவர்ணம். அரசு பள்ளியொன்றில் தலைமை ஆசிரியராக பணியாற்றுபவர். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாமிடம் கவிதைக்கான முதற் பயிற்சியினை பெற்றவர். அரங்க வெளியில் பெண்கள், அவதூறுகளின் காலம், காற்றில் நடமாடும் பூக்கள், நீ எழுத மறுக்கும் எனதழகு, இதனை போன்ற படைப்புகளாகும். அம்மாவின் கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கவிதையை பார்க்கலாம். அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத உயர் சித்திரம் அம்மாதான். இப்போ அம்மாவின் கதையை பார்க்கலாம். தாலாட்டு பாடாம தனித்தழுக விட்டவளே, காட்டு வேலைக்கென கதற விட்டு போனவளே, தாலாட்டு பாடி ஆறுதல் கொடுக்க வேண்டியவள் என்னை ஒருவராகி விட்டு சென்று விட்டாய். காடு வேலை போன்ற வேதனையால் என் மனதை புண்படுத்தி கஷ்டத்தில் நான் கதற விட்டு நீ மறைந்து விட்டாயே. அடுத்த வரிகள். வயது பத்தாகும் முன்னே வயலுக்கிழைத்தவளே, பள்ளிக்கூடம் போனாக்கா பணமா கொடுக்குறாங்க, இடுப்பு துணி சரியில்லாம படிப்பென்னடி உனக்கு, வாடி வயலுக்கென வம்பு செஞ்ச என் தாயே. வயது பத்தாகும் முன்பே வயலில் வேலை செய்தவளே, இப்போது பள்ளிக்கூடம் போவதற்குத்தான் பணம் கேட்கிறார்கள், இடுப்பில் கட்டும் துணி சரியில்லை என்று சொல்கிறார்கள், உனக்கு படிப்பெதுக்கு தேவையாடி, வயலுக்குத்தான் நீ இருக்க வேண்டுமென சொல்கிறார்கள், உன்னை பற்றி வம்பு பேசி பேசுகிறார்கள் மகளே. மணிக்கணக்கா படிச்சாக்கா மண்ணெண்ணெய்க்கு எங்க போவேன், பரீட்சை பரீட்சைன்னு என் பாவத்தை கொட்டுகிறையே என் என விளக்க அணைக்கச் சொல்லி வேதனைப்படுத்தாயே வேதனைப்பட்ட தாயே. மணி நேரங்கள் படித்து என்ன மண்ணெண்ணெய்க்கு, தொலைக்காட்சி படிப்பிற்கு தேவையான செலவுக்கு நான் எங்கே செல்வேன், பரீட்சை பரீட்சை என்ற துயரத்தை நீ வாரி சுமக்கிறாய்.
இப்போது விளக்கை அணைக்கச் சொல்லி என் மனம் வருந்துகிறது. பரீட்சைக்கு கட்டவேணும் பணங்கொடுக்குமாயினும் கேட்டா, படிக்க வச்சு எப்பேர்ப்பட்ட பாவத்த நான் செஞ்சுபுட்டேன் என அழுத ஒரு அஞ்சு ரூபா தந்தவளே. பரீட்சைக்காக கட்டணம் செலுத்த வேண்டுமென்றால் பண பணக்குடும்பம் கத்திருக்கின்றன. ஆனால் படிக்க வைக்கும்போது என்ன வகையானது பாவத்தை செஞ்சுபுட்டேன் என அழுதழுது ஐந்து ரூபாய் தந்தவளே. காலுக்கு செருப்பில்லாம நான் கஷ்டப்பட்டு நடக்கிறேன்னு மொட்டை காலோட நீ முள்ளு வெட்டு வித்துப்புட்டு மட்ட விலையில் ஜோடி செருப்பு வாங்கி தந்தவளே. காலில் செருப்பு இல்லாமல் அடியால் கஷ்டப்பட்டு நடக்கிறார். தனது மொட்டை காலால் நடந்து செல்லும்போது மட்ட விலையில் ஒரு ஜோடி செருப்பை வாங்கி வழங்குகிறார். வீடு ஒழுங்குன வேதனையை மாத்த நீயும் கோடை மழைதானே குளிர் குளிர்ச்சித்தான் பெய்யட்டும் போன்னு ஐப்பசி மாசத்து அடங்க அட மழையை சொன்னவளே. இங்கு வீட்டில் ஏற்படும் சிக்கல்களை பற்றி கவலைப்பட்டு அதனை மாற்ற நினைக்கிறார்கள். குளிர்ச்சியான மழை பெய்யட்டும் ஐப்பசி மாசத்து அடைமழையை சொன்னவளே. ஏரோப்ளேனாமே எப்படி பறக்குமோ, நேராக குதிக்கணுமா நின்னுக்கிட்டே போகணுமா என தொண்ணூற்றி மூணிலேயே துணிச்சலாக கேட்டவளே. இந்த வரியில் பேசுபவர் விமானத்தில் பறக்க விரும்புகிறார். வாழ்க்கையில் உயர் அடைய வேண்டும் என்ற ஆசையை குறிக்கிறது. ஏரோபிளேனில் நேரடியாக சந்திக்கவும் தனது உணர்வுகளை நேராக பகிரவும் விரும்புகிறார். தொண்ணூற்றி மூணிலேயே மேலும் தனது துணிச்சலான மனப்பாடத்தை வெளிப்படுத்துகிறார். என்ன பெத்த தாயே உன் பள்ளிக்கு கூடத்து மக பாடுகட்டி பாடுறோமோ, நான் எங்க திரிஞ்சாலும் என் இதயத்துல வாழ்கின்ற உனக்குத்தான் மொத்த பாட்டு என் உயிர் பாடும் தாலாட்டு.
என்னை பெற்ற தாயே தனது பள்ளிக்கூடத்தில் உள்ள மாணவர்களை போலவே பாடுகிறாள். எங்கு சென்றாலும் தனது இதயத்தில் அம்மாவின் நினைவு எப்போதும் இருக்கும். தனது உயிரின் மீது இனிமையான பாடலை பற்றி கூறுகிறார். முடிக்கும்போது ஒரு சின்ன அம்மா கவிதையை பற்றி பார்க்கலாம். ஆயிரம் உறவுகள் அருகில் இருந்தாலும் அம்மா என்ற உறவு இல்லை என்றால் அனாதை தான். நன்றி.